அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், அல்லாஹ்வுக்கு பயந்தவன் தொழுகையை விடக்கூடாது என்பதற்கு அழகிய முன்மாதிரி ரசூலுல்லாஹ். ஏன் ரசூலுல்லாஹ் கண் தெரியாத ஒரு சஹாபிக்கு என்ன கட்டளை போட்டாங்க? யா ரசூலல்லாஹ், எனக்கு கண் தெரியாது, பள்ளிவாசல்ல வந்து தொழ இயலாது, எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் யா ரசூலல்லாஹ், ஏதாவது சலுகையை தாங்களேன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? பள்ளிவாசலில் அதான் சொல்கின்ற சத்தம் உனக்கு கேட்குதா? பள்ளிவாசலில் அதான் சொல்கின்ற சத்தம் உனக்கு கேட்குதா? அப்படி கேட்டால் நீ பள்ளிவாசலுக்கு தான் வரணும். உன்னுடைய வீட்டிற்கும் பள்ளிவாசலுக்கும் மத்தியில் ஒரு கயிற்றை கட்டிக்கொள், அந்த கயிற்றை பிடித்தாவது சரி பள்ளிவாசலில் வந்து தொழுது கொள் என்று ஒரு கண் தெரியாத மனிதனுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகையின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்தாங்கண்டா, காட்டி கொடுத்தாங்கண்டா, என்ன செய்ய போறோம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் தஆலா இறுதியாக ஒரு விடயத்தை சொல்கிறான். ஒரு சமூகம், ஒரு கூட்டம் தன்னைத்தானே மாற்றிக் கொள்ளாத வரைக்கும் அந்த மனிதனுடைய இதயத்தையோ, அந்த மனிதனுடைய பண்பையோ, அந்த மனிதனுடைய குணத்தையோ அல்லாஹ் ஒருபோதும் மாற்ற மாட்டான். நான் மாறணும். இத்தனை வருஷமா தொழுகை இல்லாம வாழ்ந்துட்டோமே, அல்லாஹ்வுக்கு பயப்படாம வாழ்ந்துட்டோமே, மன்னரை பற்றி யோசிக்காம வாழ்ந்துட்டோமே, கபரை பற்றி யோசிக்காம வாழ்ந்துட்டோமே, சொத்து சொத்து என்று ஓடிட்டோமே, வாகனம் வாகனம் என்று ஓடிட்டோமே, தொழில் தொழில் என்று ஓடிட்டோமே, இனியாவது திருந்தி இந்த மன்னரைக்கு கொஞ்சமாவது தேடணும் என்ற ஒரு எண்ணம் உங்களோட உள்ளத்துல வந்தால், உங்களோட உள்ளத்துல வந்தால் அல்லாஹ்வுக்காக மாறிக்கொள்ளுங்கள். அதுதான் நாளை மறுமையில் என்னையும் காப்பாற்றும், உங்களையும் காப்பாற்றும், உங்களுடைய குடும்பங்களையும் காப்பாற்றும், என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றும். எனவே அன்பான ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா விரும்பக்கூடிய, நேசிக்கக்கூடிய அந்த உயர்தரமான சுவர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சுவர்க்கத்தில் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. أستغفره إنه
بسم الله الرحمن الرحيم.